Indraiya News Channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய Indraiya News செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது இந்தியா Philippines நாட்டிற்கு வேண்டிய அனைத்து வகையான இராணுவ ஆயுதங்களையும் வழங்குவதற்கு தயாராக உள்ளது. நண்பர்களே, இந்தியாவில் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவக்கூடிய புதிய வகையான மிசைல் ஒன்று மார்ச் மாதம் சோதனை செய்யப்பட உள்ளது. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில், ஐக்கிய நாட்டு பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை மிக முக்கிய உறுப்பினராக விரைவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என நமது பெர்மனன்ட் அம்பாசிடர் அவர்கள் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பேசியுள்ளார். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள வாருங்கள் நண்பர்களே, Indraiya News வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது நாட்டிற்கு எதிரியாக மேற்கு பகுதியில் பாகிஸ்தானும் வடக்கு பகுதியில் China நாடும் இருந்து கொண்டு நமது நாட்டின் வளர்ச்சிக்கு பல வகைகளில் அது தொந்தரவு செய்து கொண்டு வருகிறது என்பதனை நமது Indraiya News Channel நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே பாகிஸ்தான் மற்றும் China ஆகிய இரண்டு நாடுகளையும் சமாளிப்பதற்காக நமது இந்திய இராணுவம் பல வகைகளிலும் தனது முப்படைகளையும் மேம்படுத்துவதில் மிக தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. நண்பர்களே, இந்த வகையில் பார்த்தோமானால் தரைப்படை, விமானப்படை மற்றும் கப்பற்படை ஆகியவற்றோடு சிறப்பு ராக்கெட் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய நான்காவது படையையும் அமைப்பதற்காக இந்தியா முயன்று வருகிறது. நண்பர்களே, ஏனென்றால் ஏற்கனவே China ஸ்பெஷல் ராக்கெட் ஃபோர்ஸ் என்ற ஒன்றையும் ஸ்பேஸ் ஃபோர்ஸ் என்ற ஒரு அமைப்பையும் பல வருடங்களுக்கு முன்னதாகவே சீன அரசு அமைத்து அதை பேணி வருகிறது. நண்பர்களே, இதன் பொருட்டாக நமது இந்திய அரசும் இந்த ஸ்பெஷல் ராக்கெட் ஃபோர்ஸை அமைப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த ஸ்பெஷல் ராக்கெட் ஃபோர்ஸில் பல வகையான மிசைல்கள் இதில் சேர்ப்பதற்காக அவை சோதனை செய்யப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடைபெற்ற இந்த பாகிஸ்தான் போரில் நாம் முக்கியமாக பாகிஸ்தான் நாட்டு கப்பல்களை தாக்கி அழித்தோம். அந்த நாட்டு கப்பல்கள் நமது நீர்மூழ்கி கப்பல்களை அழிப்பதற்காக அங்கும் இங்குமாக தேடி வந்தபோது அவற்றால் முடியவில்லை. ஆகவே நாம் அந்த நாட்டின் கப்பல்களை பெருமளவில் அழித்ததால் அந்த கப்பல்களை அடுத்து வரக்கூடிய போரில் பாதுகாப்பதற்காக ஏராளமான ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் மற்றும் ஆன்டி ஷிப் மிசைல்ஸ் ஆகியவற்றினை பெருமளவில் பாகிஸ்தான் தயாரித்தும் வெளியில் வாங்கியும் அது பாதுகாத்து வருகிறது. நண்பர்களே, ஆகவே இந்த வகையில் நாம் அடுத்த மார்ச் மாதம் புதிதாக சப்மரைன் லான்ச்டு குரூஸ் மிசைல் ஒன்றினை சோதனை செய்ய உள்ளோம். நண்பர்களே, நமது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஸ்கார்பியன் கிளாஸ் வகையைச் சேர்ந்த, இந்தியாவில் அதை கல்வாரி கிளாஸ் சப்மரைன்ஸ் என்று கூறுகிறோம்.
ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் என்ற திட்டத்தின் கீழ் நாம் ஆறு வகை நீர்மூழ்கி கப்பல்களை பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் நாம் ஏற்கனவே தயாரித்து அந்த கப்பல்கள் தற்போது இந்திய கப்பற்படையில் பணியாற்றி வருகின்றன நண்பர்களே. இந்த கப்பல்களிலிருந்து அடுத்த மாதம் ஒரு புதிய வகை சப்மரைன் லான்ச் S L C M என்று கூறுவார்கள், சப்மரைன் லான்ச் குரூஸ் மிசைல் என்று கூறுவார்கள். இதனை சோதனை செய்வதற்காக நமது டிஆர்டிஓ நிறுவனம் தற்போது முயற்சி செய்து வருகிறது நண்பர்களே. சப்மரைன் லான்ச் குரூஸ் மிசைலானது தரையிலிருந்தும் நாம் ஏவ முடியும், கப்பல்களில் நீர்மூழ்கி கப்பல்களில் கடலுக்கு அடியிலிருந்தும் இந்த புதிய வகை சப்மரைன் லான்ச் குரூஸ் மிசைலை நாம் ஏவ முடியும் நண்பர்களே. இந்த மிசைலானது சுமார் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முதல் ஐநூறு கிலோமீட்டர் வரை தொலைவில் சென்று தாக்கக்கூடியது என்று கூறுகிறார்கள். ஆகவே இதனை அடுத்த மாதம் சோதனை செய்ய உள்ளோம் நண்பர்களே. ஏற்கனவே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாம் Brahmos மிசைலை கடலிலிருந்து நாம் ஏவினோம். அது இலக்கினை மிக சரியாக சென்று அடைந்தது. கடலுக்கு அடியில் சுமார் பத்து முதல் முப்பது மீட்டர் அடியிலிருந்து கீழே இருந்து மேலே செங்குத்தாக அந்த Brahmos மிசைல் உந்தப்பட்டு அங்கிருந்து தனது இலக்கினை இரநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நேராக சென்று இலக்கினை சரியாக தாக்கியது நண்பர்களே. ஆகவே நாம் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்தும் கப்பல்களிலிருந்தும் நாம் பிற நாட்டினை பாகிஸ்தான் மற்றும் China நாடு ஆகிய இரு நாடுகளுக்கிடையே போர் என்று ஒன்று வரும்போது நாம் அவற்றை தாக்குவதற்காக நாம் இவ்வாறான மிசைல்களை நாம் சோதனை செய்ய வேண்டியுள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த Brahmos மிசைலுக்கு அடுத்தபடியாக நாம் ஏற்கனவே Nirbhay என்ற ஒரு குரூஸ் மிசைலை நாம் ஏற்கனவே சோதனை செய்துள்ளோம் நண்பர்களே. இந்த மிசைலானது எண்ணூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வரை இலக்கினை சென்று தாக்கக்கூடியது. இது ஒரு சப்சோனிக் என்று கூறுகிறோம். அதாவது சூப்பர் சோனிக் என்றால் மாக் மூன்று அதற்கு மேலாக செல்லக்கூடியது, அது நமது Brahmos மிசைல் என்று கூறுகிறோம். இந்த Nirbhay என்பது சப்சோனிக் மிசைல். இது பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் மேக் என்ற வேகத்தில் இது செல்லக்கூடியது நண்பர்களே. ஆகவே நமது இந்த Nirbhay மிசைல்கள் ஏற்கனவே China வின் எல்லோர பகுதிகளில் நாம் ஏற்கனவே நிறுத்தியுள்ளோம். இந்த China விற்கும் நமக்கும் இடையே தற்போது நிலவக்கூடிய இந்த போர் சூழ்நிலையில் இந்த Nirbhay மிசைல்களை நாம் ஏற்கனவே எல்ஏசி பகுதியில் தயாராக வைத்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே ஒரு போர் என்று வரும்போது நாம் விலை குறைந்த இந்த Nirbhay மிசைல்கள் அல்லது தற்போது புதிதாக ஏவப்பட உள்ள அந்த சப்மரைன் லான்ச்டு குரூஸ் மிசைல் இவற்றை பயன்படுத்தக்கூடும். ஆகவே விலை அதிகமான Brahmos மிசைல்கள் சேமிக்கப்பட்டு ஆர்மேனியா நாட்டிற்கு ஏற்கனவே பினாக்கா ராக்கெட் சிஸ்டத்தை நாம் வழங்கியுள்ளோம், அந்த நாட்டிற்கும் நாம் வழங்கக்கூடும். அர்ஜென்டினா நாடு அடிக்கடி இந்தியாவிடம் ஏதாவது இராணுவ தளவாடங்களை வாங்கிவிடலாம் என்று முயன்று வருகிறது. ஆகவே அர்ஜென்டினா நாடும் இந்த மிசைலை வாங்கக்கூடும். இதுபோக ஏற்கனவே Brahmos மிசைலை வாங்கியுள்ள Philippines நாடும் இந்த புதிதாக ஏற்பட உள்ள சப்மரைன் லான்ச்டு குரூஸ் மிசைலை வாங்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே மார்ச் மாதத்தில் முதல் சோதனை நடைபெற உள்ளது.
ஆகவே இவ்வகையான மிசைல்கள் மட்டும் இல்லாமல் நம்மிடம் ஷார்ட் ரேஞ்ச் Ballistic missile உள்ளன, மீடியம் ரேஞ்ச் மற்றும் லாங் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்களும் உள்ளன நண்பர்களே. ஆகவே இவை எல்லாவற்றையுமே சேர்த்து, இவை தவிர Agni மிசைல்களும் நம்மிடம் Agni ஒன்று, Agni இரண்டு, Agni மூன்று, Agni நான்கு, Agni ஐந்து, Agni ஆறு வரை தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது. இவை அனைத்துமே சேர்ந்து ஒரு ராக்கெட் ஃபோர்ஸாக நாம் இந்திய அரசு உருவாக்க உள்ளது நண்பர்களே. நண்பர்களே, தற்போது நாம் தயார் சோதனை செய்ய உள்ள இந்த சப்மரைன் லான்ச்டு குரூஸ் மிசைலானது நிலத்திலிருந்தும் ஏவலாம், அது ஒரு நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்தும் நாம் ஏவ முடியும். ஆகவே இது ஒரு ஆன்டிஷிப் மிசைலாகவும் நாம் பயன்படுத்தலாம். அதாவது எதிர்நாட்டு கப்பலிலிருந்து வரக்கூடிய மிசைல்களை அழிப்பதற்கும் இந்த மிசைல்களை பயன்படுத்தலாம். அதுபோன்று எதிர்நாட்டு கப்பல்களை அழிப்பதற்கும் இந்த மிசைல்களை நாம் பயன்படுத்தலாம் நண்பர்களே. ஆகவே இந்தியாவிற்கும் பாகிஸ்தான் மற்றும் China ஆகிய நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்தியா மீது போர் தொடுக்கும்போது இந்த மிசைல்களெல்லாம் நாம் பயன்படுத்தி அங்கிருந்து வரக்கூடிய மிசைல்களை தடுத்து நிற்பதற்கும் எதிர்நாட்டு இலக்குகளை அழிப்பதற்குமே இது போன்ற மிசைல்கள் நமது நாட்டில் ஏராளமான அளவில் தயாரிக்கப்பட்டு அவை போருக்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, பாகிஸ்தானில் நடைபெற்ற இந்த தேர்தலில் இம்ரான் கட்சியை சேர்ந்த சுயேட்சைகள் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் கட்சி அடிப்படையிலான சின்னத்தில் நிற்காததால் அவற்றிற்கு பிரைம் மினிஸ்டர் பதவி ஏற்பதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை நண்பர்களே. ஆகவே அதிகமான இடங்களை பெற்று கட்சி அடிப்படையில் போட்டியிட்ட நவாப் ஷெரீப் கட்சியைச் சேர்ந்த பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாப் கட்சியானது பிரைம் மினிஸ்டராக பதவியேற்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த பிரைம் மினிஸ்டர் பதவியை ஏற்பதற்காக பாகிஸ்தான் நாட்டின் இராணுவம் பல வகைகளில் தன்னுடைய பவரை இதில் காட்டி வருகிறது நண்பர்களே. அதாவது திரு நவாப் ஷெரீப் அவர்கள் நான்காவது முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆகிவிடலாம் என்ற எண்ணத்தில் அவர் தேர்தலில் போட்டியிட்டார். தற்போதும் தனது மகளை இந்த பிரைம் மினிஸ்டர் போட்டியில் நிற்க வைத்து அவரை பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஆக்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் அவர் முயன்று வந்தார். ஏனென்றால் பெரும்பான்மையான இடங்களை பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் பெறாததால் அவர் பிரைம் மினிஸ்டராக விரும்பவில்லை. அதற்கு பதிலாக தனது மகளை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிவிடலாம் என்று முயன்றார். ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் ஒன்று பிரைம் மினிஸ்டராக இருங்கள், இல்லை என்றால் பஞ்சாப் மாநிலத்தின் முதல்வராக முதல்வராக இருங்கள் என இரண்டு இரண்டில் ஏதாவது ஒன்றினை தேர்வு செய்யும்படி பாகிஸ்தான் இராணுவம் கேட்டுக்கொண்டதால் அவர் பிரைம் மினிஸ்டர் பதவியை தனது சகோதரர் திரு ஷபாஸ் ஷெரீப் அவர்களுக்கு விட்டு கொடுத்துள்ளார் நண்பர்களே. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தின் சீஃப் மினிஸ்டர் பதவியை தனது மகளுக்கு அவர் விட்டு கொடுத்துள்ளார். ஆகவே பாகிஸ்தானின் ஆகவே பாகிஸ்தான் நாட்டின் திரு நவாப் ஷெரீப் அவர்களின் கட்சியான பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாப் என்ற கட்சியானது இரண்டு இடங்களில் முக்கிய பதவிகளை வகிக்கின்றது. ஒன்று நாட்டின் பிரைம் மினிஸ்டர் பதவி தனது சகோதரர் திரு ஷபாஸ் ஷரீப் அவர்கள் மூலம் பிரைம் மினிஸ்டர் பதவியை அந்த கட்சி ஏற்கின்றது. இரண்டாவதாக பஞ்சாப் மாநிலத்தில் திரு நவாப் ஷரீப் அவர்களின் மகள் திரு மரியம் அவர்கள் மூலம் பஞ்சாப் மாநிலத்தின் சீஃப் மினிஸ்டர் பதவியை அது கைப்பற்றியுள்ளது. நண்பர்களே நண்பர்களே இந்த வீடியோ செய்தியில் முதலாவது செய்தியாக நாம் பார்த்தோம், Philippines நாட்டிற்கு நமது இந்தியா பெருமளவிலான இந்திய இராணுவ தயாரிப்புகளை வழங்குவதற்கு தயாராக உள்ளது என்று நாம் பார்த்திருந்தோம். நண்பர்களே, இந்த வீடியோ செய்தியினை நாம் ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் போது அடுத்து வந்த ஒரு செய்தி, இந்தியா Philippines நாட்டிற்கு தனது எல்சிஹெச் என்று சொல்லக்கூடிய லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர், இதை பிரசாந்த் என்று நாம் பெயரிட்டுள்ளோம். இந்த ஹெலிகாப்டர்களை வழங்குவதற்கும் L C A light combat aircraft Tejas விமானத்தை வழங்குவதற்கும் ஏடிஏஜிஎஸ் என்று சொல்லக்கூடிய advanced towed artillery gun system இவற்றை வழங்குவதற்கும் பாதுகாப்பான ஹெல்மெட்டுகளை வழங்குவதற்கும் இந்திய அரசு ஒத்துக்கொண்டுள்ளது. நண்பர்களே, நாம் ஏற்கனவே Philippines நாட்டிற்கு Brahmos ஏவுகணைகளை விற்பனை செய்துள்ளோம். அது அடுத்த மாதம் முதல் அந்த நாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, ஏற்கனவே எல்சிஏ தேஜஸ் விமானங்களும் எல்சிஹெச் என்று சொல்லக்கூடிய லைட் கம்பேக்ட் ஏர்கிராஃப்டுகளும் Philippines உக்கு வழங்குவதற்கு இந்தியா ஒத்துக்கொண்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் தற்போது இந்த advanced towed artillery guns system என்று கூறுவார்கள். அதாவது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சென்று எதிர்நாட்டு இலக்குகளை நோக்கி தாக்கக்கூடிய இந்த ஏடிஏஜிஎஸ் என்று சொல்லக்கூடிய பீரங்கியை அந்த நாட்டில் உள்நாட்டிலே தயாரிப்பதற்கும் இந்தியா ஒத்துக்கொண்டுள்ள நண்பர்களே. ஆகவே Philippines நாடு நமது நாட்டிலிருந்து ஏராளமான இராணுவ தளவாடங்களை வாங்குவதற்கு அது முன் வந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான செய்தி நண்பர்களே, இந்த எல்சிஏ தேஜஸ் விமானங்களை வாங்குவதற்கும் ஏடிஏஜிஎஸ் என்று சொல்லக்கூடிய பீரங்கிகளை வாங்குவதற்கும் நமது இந்தியாவிலேயே தயாரிக்கப்படக்கூடிய இந்த இராணுவ வீரர்களுக்கு தேவையான முகமூடிகளை வாங்குவதற்கும் இவை போன்ற ஆயுத தளவாடங்களை வாங்குவதற்காக நமது இந்திய அரசு மிக குறைந்த வட்டியில் லோன் வழங்குகிறது நண்பர்களே. வருடத்திற்கு ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் என்ற அளவில் மிக குறைந்த வட்டி விகிதத்தில் Philippines நாட்டிற்கு நமது இந்திய அரசு லோன் வழங்குகிறது. இருபது வருட காலத்திற்குள் Philippines நாடு திருப்பி செலுத்த வேண்டும். அதற்கு மேலாக ஐந்து வருடம் கிரேஸ் பீரியடும் Philippines உக்கு வழங்கப்பட்டுள்ளது நண்பர்களே. ஆகவே Philippines நாடு நமது இந்திய நாட்டிலிருந்து இனியும் பல்வேறான ஆயுதங்களை வாங்கி தனது எதிரியான China விற்கு எதிராக பயன்படுத்தும் என்று தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டிலேயே உள்நாட்டிலேயே இராணுவ ஆயுதங்களை தயாரிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் Philippines நாட்டிற்கு கிடைத்துள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இந்திய இராணுவம் மிகவும் கோபமாகத்தான் உள்ளது நண்பர்களே. அதாவது அமைதியாக இருந்த இந்திய நாட்டினை தூண்டிவிட்டு China வேண்டாத வேலைகளை செய்து வருகிறது, பாகிஸ்தான் குசும்புத்தனமான வேலைகளை அதிகமாக செய்து வருகிறது. ஆகவே இந்தியா எப்போதுமே இந்த இரு நாடுகளை சமாளிப்பதற்காக மிகவும் தயாரான நிலையில் உள்ளது நண்பர்களே. ஏனென்றால் தற்போது இந்தியாவின் மேற்கு பகுதியில் ஒரு புதிய வகை போர் ஒத்திகை நடத்தப்பட்டுள்ளது நண்பர்களே. அதாவது சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள், ரஃபேல் விமானங்கள், சுக்காய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஏ விமானங்கள், ஜாகுவார் விமானங்கள், மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்கள், மிரேஜ் டூ தௌசண்ட் விமானங்கள், தேஜஸ் விமானங்கள் ஆகியன சேர்ந்து ஒரு போர் ஒத்திகையை இந்தியாவின் மேற்கு பகுதியில் பாகிஸ்தான் எல்லையோரமும் China எல்லையோரமும் செய்து வருகின்ற நண்பர்களே. இவற்றோடு எல்சிஹெச் என்று சொல்லக்கூடிய லைட் கம்பாக்ட் ஹெலிகாப்டர்களும் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து நாம் வாங்கிய சினூக் என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டரும் அப்பாச்சி என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்களும் இந்த போர் பயிற்சியில் பங்கு பெறுகின்ற நண்பர்களே. சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு மேல் இரண்டு மணி நேரத்திற்கு சுமார் நாற்பது டன்னிற்கும் மேற்பட்ட வெடிமருந்துகளையும் மற்றும் ஆயுதங்களையும் இந்த ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ் பரப்பில் இந்த போர் ஒத்திகையின் மூலம் செலவிடப்பட்டுள்ள நண்பர்களே. நமது விமானங்கள் மிக சரியாக இலக்கினை தாக்குவதற்காக மிசைல்களை பயன்படுத்தி தாக்கி காண்பித்துள்ளன. அதே போன்று அப்பாச்சி ஹெலிகாப்டரானது இது ஆன்டி டேங்க் ஹெலிகாப்டர் என்று கூறுவோம். பீரங்கிகளை குறிவைத்து தாக்கக்கூடிய ஹெலிகாப்டர் இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள். இவற்றை நாம் அமெரிக்காவிலிருந்து வாங்கியுள்ளோம் நண்பர்களே. இவை கைடட் மிசைல்களை பயன்படுத்தி கிரவுண்டில் உள்ள தரையில் உள்ள இலக்கினை மிக துல்லியமாக தாக்கி நிரூபித்து காட்டியுள்ளது. அதே போன்று சினூக் என்ற ஹெலிகாப்டரானது போர் வீரர்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்று இறக்குவதற்கும் பீரங்கி போன்ற மிக கடினமான ஆயுதங்களை தூக்கிச் சென்று வேண்டிய இடத்தில் உடனடியாக இறக்குவதற்கும் சினூக் ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுகின்ற நண்பர்களே. இந்த சினூக் இந்த போர் ஒத்திகையின் போது அந்த சினூக் ஹெலிகாப்டரானது ultra weight M triple seven என்று சொல்லக்கூடிய ஹவுச்சர் துப்பாக்கியை மிக வேகமாக ஏற்றிச் சென்று இறக்கி தனது திறமையை காட்டியுள்ளது நண்பர்களே. எல்சிஹெச் என்று சொல்லக்கூடிய அந்த பிரசாந்த் ஹெலிகாப்டர் மூலம் மிசைல்கள் பயன்படுத்தப்பட்டு இலக்கினை தாக்கி அது சரியாக அளித்துள்ளது. ஆகவே இவ்வகையான போர் ஒத்திகைகள் சுமார் இரண்டு மணி நேரம் நடந்துள்ளது நண்பர்களே. பாகிஸ்தானும் சீனாவும் இரண்டு நாடுகளுமே இந்தியா போருக்கு தயாராக இருக்கிறது என்பதனை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்காக இந்த விதமான போர் ஒத்திகையை நமது இந்திய இராணுவம் செய்து காட்டியுள்ளது நண்பர்களே. தற்போது நடைபெற்ற இந்த போர் ஒத்திகைக்கு வாயு சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என பெயரிடப்பட்டு இந்த போர் ஒத்திகை நடத்தப்பட்டுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் என்பதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதில் உலகத்தில் உள்ள ஐந்து நாடுகள் America, Britain, France, China மற்றும் ரஷ்யா ஆகிய ஐந்து நாடுகள் இந்த யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலில் உள்ளன. இந்த நாடுகள் யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய ஐக்கிய நாட்டு சபையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் இந்த ஐந்து நாடுகளின் வெட்டோ பவர் என்று சொல்லக்கூடிய வீட்டோ பவரை வைத்துத்தான் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும். ஆகவே இந்த நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு தனது வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை தோற்கடிக்கவும் செய்யலாம். நண்பர்களே, நமது இந்தியாவின் யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலின் பெர்மனன்ட் மெம்பரான அம்பாசிடர் ருச்சிரா கம்போஜ் அவர்கள் யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் பேசும்போது செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வரப்பட வேண்டிய மாற்றங்கள் குறித்து அவர் குறிப்பிடும்போது அனைத்து நாடுகளுக்கும் சமமான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். இந்த ஐந்து நாடுகளுமே மற்ற நூற்று எண்பத்தெட்டு நாடுகளையும் கட்டுப்படுத்தும் வகையில் இந்த ஐந்து நாடுகளும் மட்டுமே தொடர்ந்து பல வருடங்களாக பெர்மனன்ட் மெம்பராக இருப்பது அது ஏற்கொள்ள முடியாத ஒன்று. ஆகவே இந்தியா போன்ற அதிகமான மக்கள் தொகையை கொண்ட நாட்டினையும் பொருளாதாரத்தில் மிக பாதிக்கப்பட்டுள்ள ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலிருந்தும் உலகத்தின் தென்பகுதியில் உள்ள நாடுகளிலிருந்தும் சம அளவில் வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே இவ்வாறு மற்ற நாடுகளின் மீது செலுத்தி வருவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக உள்ளது. ஆகவே இந்தியாவை யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலில் கட்டாயம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் அவர் பேசியது மிக சிறப்பான ஒரு பேச்சாக அமைந்தது. நண்பர்களே நண்பர்களே இத்துடன் Indraiya News சேனலில் இந்த வீடியோ செய்தியை முடித்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.